ஒரு நாட்டிற்குள் போகிற போது தளபதி கேட்கிறான் அலெக்சாண்டரை பார்த்து, இந்த நகரத்தில் புகுந்து அனைத்து மக்களையும் கொன்று விடலாம் என்று சொல்ல, உடனே துணை தளபதி ஓடி போய் அலெக்சாண்டரிடத்திலே சொல்லுகிறான், இந்த ஊரில் பினாண்டார் என்று சொல்லக்கூடிய மாபெரும் எழுத்தாளன் இருக்கிறான். எனவே அந்த எழுத்தாளன் வாழ்கிற ஊரை நாம் அழிக்க கூடாது. ஏனென்று கேட்டால் எழுத்தாளன் தான் இந்த உலகத்தை வாழ வைப்பவன். எனவே இந்த கிராமத்தை விட்டு நகர்ந்து செல் என்று அலெக்சாண்டர் தன்னுடைய படைப்பட்டாளத்தோடு போகிறான். இதெல்லாம் சரித்திரத்திலே பதிவு செய்யப்பட்டது. இதிலே குறிப்பாக சேர்த்து வைத்திருந்தார். ஸ்டீவன் மேத்யூ என்று சொல்லக்கூடிய ஒரு சிங்கள அமைச்சர் இந்த யாழ்ப்பாணத்திலே இருக்கிற ஒரு லட்சம் நூலையும் தீ வைத்து எரிப்பது என்று முடிவெடுத்து அந்த ஒரு லட்சம் நூல்களையும் தீக்கிரையாக்கினான். தமிழருடைய அறிவு செல்வம் முழுமையும் அழிந்து போயின. சிலப்பதிகாரம் என்ன சொல்கிறது? அரசியல் பிழைத்தாருக்கு அரண் கூற்றார், ஊழ்கனை உருத்து வந்து ஊட்டு என்கிறது அல்லவா? தமிழனுடைய ஒரு லட்சம் நூல்களை தீ வைத்துக் கொடுத்த அந்த சிங்களன் இன்றைக்கு ரோடு ரோடாக சாப்பாட்டுக்கு வழியின்றி அலைகிறான். எனவே தமிழ் நூல்களை அழித்ததற்கு சோறு இல்லை. நீங்கள் அப்படி பகுத்து பாருங்கள். தமிழ் நூல்களை எரித்தவனை, தமிழனுடைய மனங்களை நேசித்தவனை இயற்கையும் சரி இறைவனும் சரி விட்டுவிட மாட்டார்கள் என்பதற்கான உதாரணம் தான் இன்றைக்கு சிங்களன் ரோட்டிலே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அலைகிறான். அந்த சிங்களனும் சிங்கள சிப்பாய்களும் இப்போது பேட்டி கொடுக்கிறார்கள், நேர்காணல் கொடுக்கிறார்கள். ஈழம் என்று சொல்லக்கூடிய ஒரு தனிநாட்டை தமிழர்களுக்கு அமைத்துக் கொடுத்திருந்தால் அவர்கள் நமக்கு சோறு போட்டிருப்பார்கள். ஏதாவது போய்விட்டது என்று சொல்கிறேன். அதன் அடிப்படையில் சொல்கிறேன், என்னுடைய தமிழ், என்னுடைய தமிழ். பார்சிவல் பாதிரியார் ஆறு ஒன்று பைபிள், இன்னொன்று திருக்குறள். பைபிள் முதல் என்றால் திருக்குறள் இரண்டு, குர்ஆன் மூன்று. நீங்கள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நூலகத்துக்கு சென்றால் அங்கே ஏராளமான பீரோக்களில் நூல்கள் வைத்திருப்பார்கள். கிருபானந்த வாரியார் அங்கே போய் பார்த்து விட்டு அவருடைய படியிலே சொல்லுகிறார், இங்கே இருக்கிற முதல் பீரோ முழுக்க முழுக்க பைபிள் இருக்கிறது, இரண்டாவது பீரோவில் முழுக்க முழுக்க திருக்குறள் இருக்கிறது. பாகிஸ்தானத்திலே இருக்கிற நூலகத்தில் இருக்கிற பீரோவை எல்லாம் வரிசையாக அடுக்கி வைத்தால் அது ஆறு கிலோமீட்டர் நீளத்துக்கு செல்லும். ஆனால் ஆறு கிலோமீட்டர் நீளத்துக்கு செல்கிற அந்த நூலகத்தில் மிகச் சிறப்பாக இருப்பது திருவள்ளுவருடைய திருக்குறள் என்று வாரியார் சொல்கிறார். சரி, ஈழத்தில் என்ன நடந்தது? அந்த ஆறுமுகநாவலரிடத்திலே பார்சிவல் பாதிரியார் சென்று என்னுடைய பைபிளை நீங்கள் மொழிபெயர்த்துக் கொடுங்கள் என்று கேட்கிறார். அப்போது ஆறுமுகநாவலர் சொல்கிறார், உன்னுடைய பைபிளை நான் மொழிபெயர்த்து தருகிறேன். மொழிபெயர்த்ததற்கு பின்பு சிவன் என்று சொல்லக்கூடிய கடவுளை விட்டு விலகிவிட்டு இயேசு என்று சொல்லக்கூடிய உன்னுடைய கடவுளை வணங்குவதற்கு வா என்று கேட்டால் நான் வரமாட்டேன், அரிவாளால் வெட்டுவேன் என்று சொல்லி சாகும் வரை தன்னுடைய தலையணைக்கடியிலே அரிவாளை வைத்துக் கொண்டு இறந்து போன மாபெரும் வீரன் தான் ஆறுமுக நாவலர். அவர்தான் பைபிளை முதல் முதலில் தமிழ் மொழிபெயர்த்து கொடுத்தார். இதை சொல்வதற்கான காரணம், உலகத்தில் அறிவு சார்ந்த மக்கள் இருக்கிற நாடு. அறிவு சார்ந்த மக்கள் இனம் எது என்று கேட்டால் அது தமிழ் இனம்.
தமிழன் தான் அறிவில் சிறந்தவன். ஏதோ நான் தமிழ் நான் தமிழை இழுத்து பேசுகிறேன் என்று யாரும் நினைக்க வேண்டாம். தமிழன் தான் உலகத்தில் தலை சிறந்தவன். கோவாவிற்கு சென்ற போது நானும் சகோதரர் பேரும் நாம தான் உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய பேரையும் வைக்கிற தமிழன். ஆனால் நம்முடைய பெயரை உலகத்தில் எவனும் தன்னுடைய குழந்தைக்கு சூட்டிக் கொள்வதில்லை. எனவே இங்கே வந்திருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், முடிந்தவரை உங்கள் குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் சூட்டுங்கள். ஏனென்று கேட்டால் நீங்கள் தமிழ் எழுத்தாளர். முடிந்தவரை உங்களுடைய குழந்தைகளை அம்மா என்று அழைக்கப்படுங்கள், அம்மா என்று அழைக்கப்படுங்கள். அதனால் தான் என்னுடைய முடிவுரையாக இப்படி நான் சொல்லுகிறேன், தமிழனுக்கு இருக்கிற அறிவு உலகத்தில் எவனுக்கும் இல்லை என்று சொன்னேன். அதனால் தான் அவன் ஒன்பது என்று வருகிற போது ஒன்பது நவதானியங்களை சொன்னான். வரகு என்றான், சாமை என்றான், திணை என்றான். வள்ளிக்கும் முருகனுக்கும் மிகவும் பிடித்த உணவு தேனும் தினையுமாகும். திணை என்று சொன்னான், வரகு என்றான், சோளம் என்றான், அரிசி என்றான். ஒன்பது நவதானியம். வாழ்க்கையை அவன் எட்டாக பிரித்துக் கொண்டான். நூறு எட்டு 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 பதினாறு, மூணு இருபத்தி நாலு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, ஐ எட்டு நாற்பது, ஆறு ஆறு எட்டு ஐம்பத்தாறு, ஏழு எட்டு அறுபத்தி ரெண்டு, இப்படி பிரிச்சுக்கிட்டோம் இல்லையா? எட்டு எட்டா பிரிச்சு கொண்டே வாழ்க்கையை பிரிச்சு. ஏழு என்ன பண்ணான்? ஸ்வரங்கள் ஏழு, கிழமைகள் ஏழு, ஸ்வரங்கள் சரிகம பதனி என்று சொல்லக்கூடிய ஸ்வரங்கள் தமிழன் கொடுத்தது. அது கர்நாடகத்திலிருந்து வந்ததல்ல, அது சமஸ்கிருத இசையிலிருந்து வந்ததல்ல. அதை நீங்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் தஞ்சையை சேர்ந்த அபிரகாம் பண்டிதர் எழுதிய கருணாமிர்த சாகரம் நூலை படியுங்கள். சரிகம பதனி என்று சொல்லி நமக்கு வந்தது. அது உங்களுக்கு புத்தகம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஆச்சி மசாலா ஓனர்கிட்ட போய் கேளுங்க. அந்த அம்மா தான் நம்ம அபிரகாம் பண்டிதருடைய பேத்தி. சரிகம பதனி ஏழு சுரம் நம்மளுக்கு ஆறு சுவை ஆறு சுரம் என்ன? கசப்புங்கிறோம், இனிப்புங்கிறோம், தோற்புங்கிறோம், உப்புங்கிறோம். சுவை ஆறாக பிரித்தான், ஐந்தாக பிரித்தான். நிலத்தை ஐந்தாக பிரித்து வாழ்ந்தவன் தமிழன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்தாக பிரித்தான். ரெண்டு பெண்மணிகளிலே முக்கியமானவர் ஒருவர் நிவேதிதா, இன்னொருவர் அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் அம்மையார் வெள்ளைக்காரனுக்கு இந்தியாவில் இருக்கிற தலைவர்களை பார்த்து வேவு சொல்வதற்காக வந்த வேவுக்காரி அன்னி பெசன்ட். அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நான் எழுத்தாளன் என்கிற காரணத்தினால் எண்பத்தி ஒரு நூல்கள் எழுதியவன், பத்து விருது பெற்றவன், இந்தியா முழுக்க பேசிக் கொண்டிருப்போம். உங்களிடத்தில் பேச இருந்திருக்கிறேன். இங்க இருக்கிற என்னுடைய அருமை சகோதரர்கள் புரிந்து கொள்ளுங்கள். அன்னி பெசன்ட் அம்மையார் இந்திய நாட்டுடைய தலைவர்களை பற்றி வெள்ளைக்காரனுக்கு வேவு சொல்ல வந்த அயர்லாந்துக்காரி. இதை குறித்து நம்முடைய மகாகவி பாரதியார் அவர்கள் ஈரோடில் இருக்கிற கருங்கல் பாளையத்தில் கே எம் தங்கமுத்து பிள்ளை என்பவர் வீட்டில் அமர்ந்து தி கோல்டன் பாக்ஸ் என்று ஒரு ஆங்கில நூல் எழுதினார். தங்கவால் நரி. அது வெள்ளைக்காரனும் தடை செய்தால் பின்னால் வந்த நம்முடைய இந்திய சர்க்காரும் தடை செய்து விட்டது. அந்த நூலில் அவர் தெளிவுபடுத்துகிறார், அன்னி பெசன்ட் என்கிற தங்கவால் நரியை நம்பி விடாதே. உடனே தன் தன்னை மாமா மாமா என்று அழைக்கிற வ உ சிதம்பரனார் என்று சொல்லக்கூடிய தமிழர் தந்தை இடத்திலே சென்று பாரதி சொல்லுகிறார், நாம் இரண்டு பேரும் சேர்ந்து அன்னி பெசன்ட்டுக்கு எதிரான ஒரு விஷயத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டால் தமிழ்நாட்டில் அன்னி பெசன்ட் தான் பெரிய ஒரு விடுதலை வீராங்கனை என்று எல்லோரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார். தவறு என்று வ உ சி அவர்களும் பாரதியும் சொன்ன காரணத்தினால் அடிப்படையில் அவர்களை நான் ஆய்வு செய்கிறேன். அந்த தாகூர் இடத்திலே சென்று என்னுடைய அண்ணன் மகளுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுங்கள் என்று நிவேதிதா கிட்ட போய் கேட்கிறார் தாகூர். நீ நிவேதிதா அவர்கள் கல்கத்தாவில் பாக் பஜாரில் ஒரு ஆங்கில பள்ளிக்கூடம் நடத்தி வந்தார். அந்த பாக் பஜாரில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் நாங்க போயிருக்கிறோம்.
உடனே நிவேதிதா கேட்கிறார், குருநாதா, போயும் போயும் எங்களுடைய மொழியை கற்றுக்கொள்வதற்காகவா உங்களுடைய குழந்தையை கூட்டி வந்தீர்கள்? நாங்கள் ஒரு இரண்டு சக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு இடமாக அலைந்தோம், ரானடேவை பற்றி ஏதாவது குறிப்பு கிடைக்குமா என்று. இத்தனைக்கும் ரானடே கோவாக்காரன் கிடையாது, அவன் மகாராஷ்டிரத்துக்காரன். அவன் ஒரு எழுத்தாளன், அவன் ஒரு சிறந்த கவிஞன். அதையும் அடிப்படையில் புரிந்து கொள்ளுங்கள். இவர் அதை எடுத்துக்கொண்டு நான் தொடர்கிறேன். அலைந்து அலைந்து எங்கேயும் எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு பெரிய புத்தக கடையில், ஆங்கில புத்தக கடையில் எட்நூறு ரூபாய் விலையில் கோவாவை பற்றி ஒரு வரலாறு கிடைத்தது. அந்த புத்தகத்தை நாங்கள் வாங்கி பார்த்தோம். அதில் எட்டு வரிகள் மாத்திரமே ரானடாவை பற்றி இருந்தன. நான் கடந்த மூன்று ஆண்டுகளால் ஆய்வு செய்து ரானடாவை பற்றி முழுமையாக ஒரு நூலையும் எழுதி கொடுத்தேன். ஏன் என்று கேட்டால், இப்படி நீங்கள் சென்றால் தான் முடியும் என்பதற்காக சொல்லுகிறேன். நானும் இவரும் ஒரு முறை டார்ஜிலிங்கில் இருந்து சிக்கிம் நாட்டினுடைய தலைநகரம் காங்டாக் போய் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அந்த ஊர்தி ஓட்டி கொண்டிருந்த அந்த டாக்ஸி டிரைவர் சொன்னார், இந்த மலை உச்சியிலே தான் தாகூர் அடிக்கடி வந்து தங்குவார். கல்கத்தாவுக்கும் இவர் சொல்கிற மலைக்கும் ஏறத்தாழ எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம். இந்த மலை உச்சியில் இருந்து கொண்டுதான் நம்முடைய தாகூர் அவர்கள் கவிதை எழுதுவார் என்று சொல்ல, அந்த மலை உச்சியை அண்ணாந்து பார்த்தோம் நாங்கள் இருவரும். தாகூர் வந்து அங்கேதான் அமர்வாராம். அப்போது நான் நினைத்துக் கொண்டேன், நான் திருப்பூர்காரன், எங்களுடைய ஊரிலிருந்து மலைப்பிரதேசத்துக்கு போக வேண்டும் என்றால் ஒரு எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் குன்னூர் இருக்கிறது, ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்தில் ஊட்டி இருக்கிறது. நாங்கள் இரண்டு பேரும் அங்கே ஒரு மாளிகை கட்டி அதில் உட்கார்ந்து கொண்டு தமிழை எழுத முடியவில்லை. பாவப்பட்ட மக்களை எல்லாம் பார்த்து பார்த்து தான் தமிழ் எழுத வேண்டியிருக்கிறது.
முதுகலை பட்டதாரி ஆசிரியர், தனியார் நிறுவன பணி, மாத இதழ் பொறுப்பாசிரியர், சொற்பொழிவாளர், இப்படி நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா தொடர் வாசிப்பு அப்படின்றது இல்லை அப்படின்னா எதுலையுமே சாதிக்க முடியாது. நான் ஒரு துறையில இருக்கேன், ஆனாலும் தொடர்ந்து வாசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றது ஒரு அடிஷ்னல் ஒரு வேல்யூ ஆடடான ஒரு கோர்ஸ் நம்ம பண்ற மாதிரி தான். தலைமுறை தலைமுறையாக தமிழ் ஆர்வலர்கள் மிகுந்த குடும்பத்தை சேர்ந்தவர். வாழ்க்கை பயணத்தில் தான் கற்ற அனுபவங்களை அழகிய பூக்களாக்கி மனதின் ஆழத்திலிருந்து சிந்தனைகளை இந்த நூலில் விதைத்திருக்கிறார். அவர் வந்து எழுதவில்லை, விதைத்திருக்கிறார். அந்த நூலின் தலைப்பு உலகியல் நிந்தைகள். அந்த நூலுக்கான விருது பெறுகிறார் மரியாதைக்குரிய திருமதி ரேவதி ராதாகிருஷ்ணன் அவர்கள். மரியாதைக்குரிய திருமதி சரோஜா வைத்தியநாதன் அவர்கள், பாட்டி திருமதி சரோஜா வைத்தியநாதன் அவர்கள் நம்மிடையே இணைகிறார். அறுபது வருட பாரம்பரியம் பெற்ற பன்முக திறனாளர். இவர் சொல்லியிருக்கக்கூடிய இருபத்தி எட்டு பழங்கால கதைகளில் மக்களுக்கு பயன்படும் நல்ல கருத்துக்கள் நிறைய இருக்கு. அந்த நூலின் தலைப்பு பாட்டி சொன்ன பழங்கால கதைகள். நூலின் தலைப்பே வந்து.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது.